சாத்தூர் அருகே அரசு பள்ளி மாணவிகள் இரண்டு பேர் சிலப்பதிகாரத்தை முற்றோதல் செய்து சாதனை படைத்துள்ளனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் நா சுப்பையாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வரும் வீரச்செல்வியும் பத்தாம் வகுப்பு மாணவி வேணியும் இந்த வியத்தகு சாதனையை நிகழ்த்தியுள்ளனர். சாத்தூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆட்சியர் ஜெயசீலன் முன்னிலையில் மூன்றாயிரத்து அறுநூற்று எழுபத்தொன்பது அடிகள் கொண்ட சிலப்பதிகாரத்தை ஏறத்தாழ நான்கு மணி நேரம் இடைவிடாது ஒப்பித்து அவர்கள் வியப்பில் ஆழ்த்தினர்.
நடுங்கி இன்றி நிலையே என்பது அல்லதே ஒழுக்கம் கூறார் உயர்ந்தோர் உண்மையை முடித்த கேள்வி முழுது உணர்ந்தோரே. அதனால் நாகநீர் நகரொடு நாகநாடு அதனொடு போகம் நீர் புகழ் மன்னும் புகார் நகர் அது தன்னில் மாகவான் நிகர் வண்கை மாநாய்கன் குலக்கொம்பர் ஈகைவான் கொடி அன்னான் ஈராறு ஆண்டு அகவையால் அவளுந்தான்.
இருவரின் சாதனையை அங்கீகரித்து தனியார் அமைப்பினர் புத்தகங்கள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கினர். இதே மாணவிகள் இதற்கு முன்னால் திருக்குறளில் உள்ள ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறட்பாக்களையும் ஒப்பித்தும் பார்க்காமல் எழுதியும் சாதனை படைத்திருந்தனர்.